டி ராஜேந்திரனை புகழ்ந்து பேசிய பிரபல நடிகர் அவர் வேற யாரும் இல்லைங்க, ராமராஜன் தான். சினிமாவுல ஒரு துறையில சாதிக்கிறதே அவ்வளவு கஷ்டமா இருக்குது. ஆனா நடிகரா, இயக்குனரா, இசையமைப்பாளரா, ஒளிப்பதிவாளரா, பாடலாசிரியரா, எடிட்டரா சினிமாவுல சாதிச்சு காட்டினவர் தான் டி ராஜேந்திரன். இவர் தனக்கு தானே ஒரு சபதம் போட்டிருக்கிறாரு. அது என்ன சபதம்னா, இருநூறு கோடி ரூபா கொடுத்தாலும் நான் பெண்களை தொட்டு நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற சபதத்தை டி ராஜேந்திரன் போட்டிருக்கிறாரு. இத பத்தி ராமராஜன் ஒரு பேட்டியில பேசியிருக்கிறாரு. ரொம்ப நாள் கழிச்சு தான் எனக்கு இந்த தகவல் தெரியும். இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் டி ராஜேந்திரனுடைய படங்களெல்லாம் நான் எடுத்து பார்த்தேன். அவரு எந்த பெண்ணையுமே தொடாம நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம டி ராஜேந்திரனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய நடிப்பு, அவருடைய இயக்கம், அவருடைய பேச்சு, நான் வியந்து பார்க்கக்கூடிய மனிதர்கள்ல டி ராஜேந்திரனும் ஒருவர் என்று ராமராஜன் கூறியிருக்கிறாங்க. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.